Naduthara Kudumbam, நம் நடுத்தர குடும்பம், எல்லோரையும் வரவேற்பது நடுத்தர குடும்பம்.
Naduthara Kudumbam, நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம்.
மீண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
மீண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்.
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, நடுத்தர குடும்பம்,
நடுத்தர குடும்பம், உங்கள் நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம், உங்கள் நடுத்தர குடும்பம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சீக்கிரமாகவே உங்களை ஒரு விலாகில் வந்து மீட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ரொட்டீன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு த்ரீ ஓ கிளாக்லேருந்து என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணுச்சு. என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விலாக்லேயே வந்து நிறைய பேர் வந்து பேபிஸ்க்கு ப்ரோட்டீன் பவுடர் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதையும் வந்து இந்த விலாகில் நான் வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு மூணு மணி இருக்கும் அப்போவே வந்து ப்ரோட்டீன் பவுடர்லாம் வந்து ரெடி பண்ணி வறுத்து அரைக்கிறது எல்லாம் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து இடையில அதை வந்து இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஏன்னா கண்டினியூஷன் இருக்காது விலாகுக்கு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பால் காய்ச்சிட்ருக்கேன். பால் காய்ச்சி தம்பிக்கு வந்து பவுடர் போட்டு பால் நல்லா ஆற்றி கொடுக்க போகிறேன். ஏன்னா ஃபுல்லாக காலி ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ரெடி பண்ணேன். ஆற்றி கொடுத்துட்டு அப்படியே ஒரு காஃபி போட்டு நானும் வந்து குடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறமா பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கழுவி வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுச்சு. அதை எடுத்து வந்து அந்தந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். மிதுன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவு, டான்ஸ் ஆடிட்டுருக்காரு. டிவியை போட்டு விட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். சரி நீ ஆடிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காஃபி போட்டுட்டு பால் ஆற்றணும். பால் வந்து அவனுக்கு எப்போவுமே கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பவுடர் போடணும். மெயினாக இந்த பவுடர் போடும்போது ரொம்ப சூடான பால்லாம் நம்ம போட்டுறக்கூடாது.
டிவி இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா டிவி ஓடிட்டே இருக்குமே தவிர யாரும் பார்க்கவே மாட்டோம். ஜஸ்ட் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா சன் மியூசிக் அந்த மாதிரி இசையருவி இதெல்லாம் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பாட்டு கேட்டுகிட்டே இருக்கும். கேட்டுக்கிட்டே ஏதாவது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஹெட்ஃபோன் போட்டுட்டோ இல்லை அந்த மாதிரி நம்ம கேட்குறத விட இந்த மாதிரி டிவியில் ஓடிட்டுருக்கு அப்படின்றப்போ நமக்கு பிடிச்ச சாங்காக இருந்தால் அதை பார்த்துட்டே கூட வேலை செஞ்சிட்ருப்பேன். சம்டைம்ஸ் அந்த கேப் இருக்குல்ல, அது வழியாக வந்து பார்த்துட்டே கூட எதாவது பண்ணிகிட்ருப்பேன். சில டைம் வந்து கேட்டுகிட்டே வேலை செய்வேன். நமக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் ஆகாது. சரி, ஓகே, பால் ஆற்றி கொடுத்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு அந்த ப்ரோட்டீன் பவுடர் வந்து நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பேனில் இந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்துக்கிறேன். அரிசி வந்து ரேஷன் அரிசி மட்டும்தான் எடுத்துக்கணும். நீங்கள் வீட்டில் சாப்பாடு செய்கிறோம் இல்லையா, அந்த அரிசி வேண்டாம், அது நல்லதில்லை. ரேஷன் அரிசி எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த பொன்னிறம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கலர் இந்த அளவுக்கு நல்லா மாறணும். மாறுற அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே இருக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதுக்கு நான் வந்து அதே கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கிறேன். நமக்கு ரைஸ் பொட்டுக்கடலை தான் வந்து மெயின் அப்படிங்கிறனால அதை மட்டும் ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துட்டு அதையும் வேற ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இது கூடவே வந்து உளுந்து நான் சேர்த்துக்கிறேன். உளுந்தும் பார்த்தீங்கன்னா அந்த கப் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக நான் வந்து சேர்த்துருக்கிறேன். கருப்பு உளுந்து மட்டும்தான் எடுத்துக்கணும், வெள்ளை உளுந்து வேண்டாம். கருப்பு உளுந்து வந்து அந்த தோலோடு இருக்கும்போது நம்மளுக்கு சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதையும் வந்து நல்லா வறுத்துட்டு இதையும் வந்து வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு பத்து பாதாம்னு வச்சுக்கோங்களேன். பத்து பாதாம், ஒரு மூணு வால்நட்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக முந்திரி, ஒரு அஞ்சாறு முந்திரின்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும், இந்த அளவு போதும் இந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம வால்நட்லாம் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாலும் பவுடர் வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிடும், நம்மளுக்கு செட் ஆகாது. அரைக்கும் போதே ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் இந்த அளவு சேர்த்தா போதும். அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கிறதுனாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே போட்டு அரைக்கணுனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம மிக்சர் ஜாரோடைய நிலைமையை பொறுத்து. எனக்கு வந்து அப்படியே போட்டு நான் வந்து அரைச்சிடுவேன், நல்லாவே வந்து பவுடர் ஆகிடும். அரைச்சதுக்கப்புறம் நம்ம சலிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆக விடாமல் கொஞ்சம் வந்து கூலிங்காக இருக்கிற மாதிரியே பார்த்து பார்த்து அரைங்க. மிக்சி ஜார் வந்து ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது. இப்போ நல்லா பவுடராக நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு சல்லடையில் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து பாலில் கலந்து கொடுக்குறோம் அப்படின்றப்ப அடியில் எப்படி இருந்தாலுமே தங்கும். அதுவும் ரொம்ப திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அடியில் தங்கிரும். குழந்தைங்க குடிக்கும்போது மேலே அந்த பாலை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே அடியில் இருக்கிறது குடிக்க மாட்டாங்க, உமட்டிக்கிட்டு வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஓரளவுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப அடியில் தங்காது. நல்லா நம்ம ஸ்பூன் விட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எனக்கு வந்து இந்த பூஸ்ட்டு, காம்ப்ளான் இதெல்லாம் குடுக்கறதுக்கு துளி கூட விருப்பமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் குடிக்கிறதும் ஒன்று, குடிக்காமல் இருக்கிறதும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான். இருந்தாலுமே இதெல்லாம் தம்பி சில டைம் குடிக்க மாட்றான் அப்படிங்கிறதுனால பூஸ்ட் மட்டும் வாங்கி எப்போவாவது கொடுத்துட்ருந்தேன். பட் இந்த டைமில் வந்து சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு புரிய வச்சு, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, இப்படி தான் சாப்பிட்ணும், இப்படி சாப்பிட்டா தான் நீ சீக்கிரம் பெரிய ஆயி பெரிய ஆள் ஆயிடுவ அப்படின்னு நிறைய என்னென்னமோ சொல்லி இப்போ தான் ஓரளவுக்கு குடிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கான். அதனால நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் வந்து அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சும்மா ஒரு ஸ்பூன் தான் வந்து நீங்கள் போட போகிறீங்க. காலையிலையும் கொடுக்கலாம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கொடுக்கலாம். பாலில் வந்து நாட்டு சக்கரை கலந்துட்டு சூடு இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஹீட்டில் போட்டு ஆற்றிடாதீங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த வெங்காயம் வைக்கிறோம் இல்லையா, அந்த பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமான நிலமையில இருந்தது. ரொம்ப மோசமாக இல்லை, நார்மலாக வந்து நான் ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருவேன். பட் இந்த டைமில் லைட்டாக டஸ்ட்டு மட்டும்தான் படிஞ்சிருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் நிறையா தோலோடு இருக்க மாதிரி இருந்துச்சு, நிறைய தோல் விட்டு ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா வெங்காயத்தையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தோலெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா செடிங்களுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால் அதையும் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பேஸ்கெட்டையும் வந்து நல்லா தொடச்சிட்டு அந்த ஷீட்லாம் எடுத்து தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து போட போகிறேன். சின்ன வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிது. ரெண்டு கிலோ மூணு கிலோ நூறுரூவா அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனாலே வாங்கி கொஞ்சம் அதிகமாகவே ஸ்டோர் பண்ணிக்கிறோம். எது எது வந்து அந்தந்த டைமில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிதோ அதெல்லாம் வந்து அதிகமாகவே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மெயினாக சின்ன வெங்காயமும் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நமக்கு இந்த மாதிரி கிடைக்கிறப்போ வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து என்னென்ன பொரியல் செஞ்சாலும் சரி, இல்லை குழம்பு வச்சாலும் கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் அந்த வெங்காயம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த தோல் எல்லாத்தையும் வந்து அந்த பக்கெட் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டு இருந்தேன். உடனே தம்பி நானும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஊற்றுறான்னு சொல்லி அதையும் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடத்தை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன், தண்ணி பிடிக்கலான்னு சொல்லி. எப்போவுமே வந்து இந்த செம்பு குடம் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் க்ளீன் பண்ணுவேன். மற்ற நேரம்லாம் சும்மா அலசிட்டு மட்டும்தான் தண்ணி பிடிச்சி வைப்பேன். அதுதான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக புளியும் சபீனாவும் சேர்த்து விளக்கணும் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். செம்பு குடத்தில் தண்ணி குடிக்கிறது அவ்வளோ நல்லது. நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிங்க பண்ணிக்கோங்க. அது வந்து நம்ம லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வரும். அதே போல் அந்த பிளேட்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அதையும் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வேறு பிளேட் வந்து புதுசாக வந்து மாற்றி வச்சுருவேன். ஏன்னா பிளேட் வந்து தண்ணி நம்ம மூடி வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி உப்பு படிஞ்ச மாதிரி பிளேட் ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அதை மட்டும் நான் அப்பப்போ வந்து மாற்றிட்டே இருப்பேன், இல்லைன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் கிச்சனில் இருக்க சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா சுத்தமாக காலி ஆயிடுச்சு. சரி அதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நைட்டே வந்து நான் விளக்கி கவுத்து காய வச்சு வச்சுருந்தேன். எப்போவுமே வந்து ஒரு பொருள் தீர்ந்து போச்சு அப்படின்னா அப்படியே அதில் திரும்ப வந்து ரீஃபில் பண்ணாதீங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு டீப் க்ளீனிங் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஈஸியாக முடியும். அப்பப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால. அதுவே வந்து நீங்கள் அப்படி அப்படியே எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு அந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கவும் ஒரு நீட்டாக இருக்காது. டீப் க்ளீன் பண்ணுறப்போ உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஆயிலும் பார்த்திங்கன்னா வந்து காலியாகிடுச்சு. அதுவும் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன் பாட்டில், அதையும் வந்து ரீஃபில் பண்ணிக்கிறேன். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். அந்த இடத்த வந்து எப்போவுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு அந்த சாக் பீஸை வந்து போடுவோம் இல்லையா, அது வந்து போட்டு தான் எப்போவுமே வச்சுருப்பேன். அப்போ தான் நமக்கு வந்து எறும்பு வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி மதியம் வந்து சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே வந்து இன்றைக்கி மீந்துருச்சு. சரி வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், நாளைக்கு வந்து இதே குழம்பு கூட வச்சுட்டு பொரியல் கூட ஏதாவது ரெண்டு பண்ணிக்கலாம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வந்து சூடு மட்டும் பண்ணுறேன். நல்லா சூடு பண்ணி வச்சா தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நான் வந்து புளி கொஞ்சம் அதிகமாகலாம் சேர்க்குற பழக்கமே கிடையாது. எனக்கு புளி சேர்த்து செய்கிறதே பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக தான் புளி சேர்ப்பேன். சம்டைம்ஸ் வந்து அன்றைக்கே காலியாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தக்காளி மட்டும் கூட சேர்த்துப்பேன், புளி வந்து சேர்க்க மாட்டேன். அதனால் கொஞ்சம் நல்லாவே சூடு பண்ணி தான் எடுத்து வச்சேன். இந்த விளாக் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கண்டினியூ பண்ணியிருந்தேன். அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதில் தான் கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு புட்டு ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். பச்சை ப பச்சை வேர்க்கடலையாகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா வறுத்ததாக இருந்தாலும் பரவாயில்ல. கூடவே வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். புட்டு எப்போ செய்கிறோமோ அப்போ நிறைய தேங்காய், நாட்டு சக்கரைலாம் போட்டுட்டு இந்த மாதிரி வாழைப்பழம் கூட வேர்க்கடலை கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த விளாக் வந்து இதோட முடியுது. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.